அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா கார்த்திகை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். கார்த்திகை மாத பலன்கள்னாவே சூரிய பகவானானவர் விருச்சக ராசியில் சஞ்சாரம் செய்வதுதான். முதல்ல பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது, எப்பப்ப வக்ர நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். புதன் பகவானானவர் கார்த்திகை 7க்கு பின் துலா ராசிக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். ஐப்பசி மாசத்துலயே அது வக்ரமா தான் இருக்கு. துலா ராசிக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி குரு பகவானானவர் கார்த்திகை 20க்கு பின் வக்ரமாய் தான் இருக்காரு. அது வக்ர பெயர்ச்சியும் அதிசார பெயர்ச்சியும் நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம், அதை போய் பாருங்க. கார்த்திகை 20க்கு பின் மிதுனத்துக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் பகவானானவர் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கார்த்திகை 21ஆம் தேதி தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கார்த்திகை 16ஆம் தேதிக்கு பின் சுக்கிர பகவான் விருட்சத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். சூரிய பகவான் சூரிய விருட்சத்திலே தான் இருப்பார். சரிங்களா? அதே மாதிரி புதன் பகவானும் கார்த்திகை 16ஆம் தேதி 20ஆம் தேதிக்கு பின் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு விருட்சகத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவானானவர் அதே மாதிரி மிதுனத்துல மீனத்திலே தான் இருக்கார். ராகு பகவானும் கேது பகவானும் சிம்மத்திலையும், ராகு பகவான் கும்பத்திலையும் கேது பகவான் சிம்மத்திலையும் இருக்கிற மாதிரி அப்படியே இருக்காங்க, எந்த மாற்றமும் இல்லை. சோ இந்த காலகட்டம் தான் ரொம்ப முக்கியமான காலகட்டம். ஏன்னா அதிகப்படியான கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க. ஒருத்தர் மேல இருக்கிற கீழே வர்றதும் கீழே இருக்கிற மேல போறதும்பாங்கல்ல படத்துல எல்லாம், அந்த மாதிரியான அமைப்புகள் இதான். அதிகப்படியான கிரக நகர்வுகள் ஒரே மாசத்துல நடக்கும் போதுல ஷார்ட் டைம்ல என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு திடீர் மாற்றங்கள் நிறைய நடக்கும். இது உலக ரீதியாவே நீங்க பார்க்கலாம். இப்ப அரசியல்ல நிறைய மாற்றங்கள் நடக்கலாம். திடீர்னு இப்படி மாறலாம், திடீர்னு அப்படி மாறலாம். பெரும் தலைவர்களுக்கு ஏதாவது ஆபத்து நேரலாம், கஷ்டங்கள் வரலாம். அந்த கஷ்டத்தால ஆட்சியே கவுலலாம், கவுந்து விழுகலாம். இத்தனை நாள் ஒண்ணு சேர்ந்திருந்த நாடுகள்லாம் இப்ப தனித்தனியா பிரிஞ்சு போகலாம். நான் ஆளுமைக்கு என் ஆளுமைக்கு நீ வா, உன் ஆளுமைக்கு நான் வரேன் அப்படின்னு நாடுகளுக்கிடையே பிரச்சனைகள் மூலலாம். அதாவது ஒன்னா சேர்ந்திருந்து இப்ப ஒண்ணு இல்ல, பிரிக்ஸ் நேட்டோன்னு ரெண்டு பிரிஞ்சிருக்கு. அந்த நாடுகள் சேர்ந்த நாடுகளுக்குள்ள இப்ப பிரிக்ஸுக்குள்ள இந்தியா சைனா சேராதுன்னு தான் நமக்கு தெரியும். இப்ப திரும்பவும் இந்தியா சைனாக்குள்ள ப்ராப்ளம் கிரியேட் ஆகலாம், அந்த மாதிரி சொல்றேன். சோ சேர்ந்த நாடுகளுக்கும் சேர்ந்திருக்கிற ஊருக்குள்ளேயுமே பல பிரச்சனைகள் வந்து புதுசா மாறி மாற்றங்கள் நிறைய நடக்க போகுது. நிறைய விதமான மாற்றங்கள் வரப்போகுது. துணிச்சலான எடுத்த முடிவுகளுக்கெல்லாம் பயம் காட்டுற மாதிரி உள்ள சூழ்நிலை நடக்க போகுது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் இந்த அமைப்பு, இந்த பலவிதமான பேச்சுகள் எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கும்பராசி என்பர்களே, ராசிக்கு 10ஆம் இடத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம். 10ஆம் இடத்துல சூரியன் திக்பலம் அடைகிறார். அதுவும் நட்பு வீட்டுல உட்கார்ந்துருக்கார். ஸோ இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு பல வகையிலையும் பிளஸ் தான். வருமானத்தை அதிகமா கொடுப்பார். ரொம்ப நாளா எதிர்பார்த்து காத்திருந்த வருமானம், பணம் இந்த மாசம் உள்ள வரும்போதிலே அதை கொடுத்துக்கிட்டே தான் வருவார்.
இப்ப உள்ள வரும்போதிலே சூரியன் கும்பர கார்த்திகைக்குள்ள வரும்போதிலே, அதாவது விருச்சகத்துக்குள்ள வரும்போதிலே வருமானத்தை கொடுத்துக்கிட்டே வருவார். இதை எப்படி கொடுத்துக்கிட்டே வருவாரோ, மனைவி வழியா ஏதாவது பணங்களை செலவு பண்ண வைப்பார். திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ, மனைவி ரீதியாகவோ, இல்ல தந்தைக்காகவோ பணத்தை செலவு பண்ண வைப்பார். இல்லாட்டி தொழிலுக்காகவோ. ஏன்னா தொழில் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் முதலாளி, அதாவது ஒரு பணம் வரும், அதே மாதிரி அந்த பணத்தை செலவு பண்றதுக்கு எப்படி செலவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைகளையும் சேர்த்து கொண்டு வரும். ஸோ இதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மனைவியால் எந்த அளவுக்கு உங்களுக்கு வீட்டுல சந்தோஷம் கிடைக்குமோ அந்த அளவுக்கு வருத்தமும் கிடைக்கும் இந்த நேரத்துல அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. புதுமண தம்பதியராக இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதனால அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். புதுமண தம்பதி இல்லாம ஒரு 40 வயதா இருக்கும் பட்சத்தில் என்ன ஆகும், தேவையில்லாம குழந்தைகளுக்காக உங்களை எதிர்த்துக்குவாங்க. அதாவது தான் பெற்ற பிள்ளைக்காக, இப்ப ஆண்கள் கும்பராசியா இருந்தா பெண்கள் வந்து குழந்தைகளுக்காக உங்களை எதிர்ப்பாங்க. பெண்கள் கும்பராசியா இருந்தா ஆண்கள் வந்து குழந்தைகளுக்காக உங்களை எதிர்ப்பாங்க. ஸோ மொத்தத்துல யாரோ ஒருத்தருக்கு, யார் கும்பராசியா இருக்கீங்களோ அவங்கள வந்து அவங்களோட துணைவன் அல்ல துணைவியார் எதிர்த்து நிற்பாங்க, குழந்தைகளுக்காண்டியே எதிர்த்து நிற்பாங்க அப்படிங்கிறதே சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஏதேனும் பாதிப்புகள் இருந்தா அதை நிவர்த்தி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குலதெய்வம் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க போயிட்டு வர்றது மிக மிக விசேஷம், நல்ல ஒரு பலன்களை தரும். ஏன்னா பல நெகட்டிவ்ஸ் இந்த காலகட்டத்துல 10ல சூரியன் வரும்போதுல, கர்மஸ்தானத்துல சூரியன் வரும்போதுல குலதெய்வ வழிபாடு பண்றது நல்லது. ஸோ இந்த காலகட்டத்துல முடிஞ்சா போயிட்டு வாங்க. சரிங்களா? ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வக்ர பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு திரும்ப வரார், நம்ம ராசியை பார்க்குறார். ஸோ ராகு திரும்பவும் பழையபடி மாறிடும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் போராடி ஜெயிச்சிருவீங்க. வக்ர குரு பார்க்குதே சார், அதனால ஒன்றும் தப்பு இல்லை. தப்பை துணிஞ்சு பண்ணுவீங்க. இன்னும் இத்தனை நாள் தப்ப தப்புன்னு யோசிச்சு பண்ணியிருப்பீங்க, இப்ப தப்ப துணிஞ்சு பண்ணுவீங்க. வேற வக்ர குருன்னா கெட்ட தைரியமா பண்றான் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும், வேற எதுவும் இல்லை. அப்படி தைரியமா பண்ணு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லும் போது நீங்க எல்லாத்தையும் துணிஞ்சு அடிப்பீங்க, செயல்பாடு கொண்டு வர்றது, உங்களுடைய பெயர் முழுக்க முழுக்க வெளியில வர அளவுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிடுவீங்க. நீங்க தான், நான் தான், நான் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை கொண்டு வருவீங்க. சரிங்களா? அதே மாதிரி தேவையற்ற வீண் செலவுகள் செய்யற மாதிரி இருக்கும். வெளிநாட்டு பயணங்களுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்துல தைரியமா போகலாம். ஸ்டெப் எடுத்தா கண்டிப்பா உங்களுக்கு கைகூடி வரும் காலகட்டம், கைகூடி வர மாதிரி சூழ்நிலைகள்லாம் இருக்கு. ஸோ அதுக்கு ஏற்பாடு பண்றவங்க பண்ணுங்க. சரிங்களா? அதே மாதிரி பெட்ரோல் பங்க் ரிலேட்டடா வைக்கணும், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வேலை நான் பார்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். குருவாக இருப்பவர்கள், ப்ரொஃபஸரா இருக்கிறவங்க, கும்பராசிக்காரங்க ப்ரொஃபஸராகவோ டீச்சராகவோ இருக்கிறவங்க, ஃபினான்ஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்க, குரு வக்ரமாயி ராகுவை தொடர்பு கொள்றதுனால உங்க இடத்துல நீங்க வேலை பார்க்குற இடத்துலயே உங்களுக்கு எதிர்ப்புகள் அதிகமா இருக்கும். உங்களை டார்கெட் பண்ணி ப்ரெஷர் கொடுத்து பிரச்சனை பண்றதுக்கெல்லாம் ஆள்கள் வரும்.
ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்து நிதானமா எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ, பிரச்சனையை ஹேண்டில் பண்ணணுமோ அப்படி ஹேண்டில் பண்ணால் எந்த பாதிப்பும் இல்லை. சோம்பேறித்தனம் உங்களுக்கு அதிகமா இருக்கும் கும்பராசினருக்கு. இந்த சோம்பேறித்தனம் விலகிறதுக்கு கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னாவே போதுமானது. மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் வீடு, மண், மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்பு இதெல்லாம் நல்ல முறையில தேடி வரும். தாயாரோட உடல் அமைப்பு, இத்தனை நாள் ஒரு தாயாருக்கு மருத்துவ செலவு நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா அந்த மருத்துவ செலவு இப்ப பண்ணணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளுக்கெல்லாம் வரும். சரிங்களா? அதே மாதிரி கும்பராசி அவிட்ட நட்சத்திரக்காரர்களாக இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கை இழந்தவர்களாக இருந்தால் இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கைகூடி வரும். வாழ்க்கையை இழந்தவங்களுக்கு, ஏமாந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு கைகூடி வரும். அதுல எந்த மாற்றமும் இல்லை இந்த கார்த்திகை மாசத்துல. ஏன்னா ராகு பலமா இருக்கு, குரு வக்ர குருவோட பார்வை இருக்கிறனால தப்ப தைரியமா பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது செவ்வாய்க்கு இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட அவிட்ட நட்சத்திரத்துக்கு இரண்டாம் திருமணம் சம்பந்தப்பட்ட யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி எதுவும் பாதிப்பா இருக்காது. அதே மாதிரி இந்த ஒரு விஷயம் தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் தைரியமா கொடுப்பாரு அப்படிங்கிறதையும் சொல்லலாம். சரிங்களா? வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த காலகட்டம் கொஞ்சம் உங்களுக்கு டைட்டா இருக்கும். கைக்கு வர மாதிரியே இருக்கும் பணம், ஆனா வராது. ஸோ அதை குடும்ப சூழ்நிலைகள்ல கொஞ்சம் பார்த்து அனுசரிச்சு இருங்க. அதே மாதிரி எங்கேயும் லூஸ் டாக் விட்டுறாதீங்க, அனாவசியமா பேசிடாதீங்க. அனாவசியமா பேசினா அதுக்காண்டி நீங்க தான் வருத்தப்படுவீங்க. அவங்க ஏதோ பேசுறாரு அப்படின்ட்டு போயிடுவாரு. பட் ஆனா நீங்க அதை நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு புலம்பிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ ரொம்ப சிந்தனை பண்ணாதீங்க, ரொம்ப லூஸ் டாக் விட்டுறாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் இறங்கி போங்க அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். ஏன்னா நாங்க நம் தப்ப எதை வேணாலும் துணிஞ்சு பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு இப்ப நேரம் நடக்குது. ஆசியில் ராகு இருந்து குரு வக்ர குரு பார்ப்பதனால் தப்ப துணிஞ்சு பண்ணலாங்கிற அளவுக்கு ஒரு சூழ்நிலை நடக்குது. அப்படி நடக்கும் போதுல என்ன ஆகும்? நம்ம தான் இறங்கி போகணும். இறங்கி போனா நல்லது. இல்லாட்டி வார்த்தைகளை உடனே அப்படி பண்றேன் இப்படி பண்றேன்னு பேசி ஏதாவது பண்ணீங்கன்னா அது மேற்கொண்டு மேற்கொண்டும் அந்த பிரச்சனையை வளர்த்துக்கிட்டே இருக்கும் போதே குறைக்காது. சரிங்களா? ஸோ இதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ பாதிப்பு வந்துச்சுன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் பாருங்க. எதிர்த்து நிற்காதீங்க. எதிர்த்து நின்னா தொழில எதிர்த்து நிற்கலாம், குழந்தைகளை எதிர்த்து நின்னா என்ன ஆகும்? அப்போ அதை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. தகப்பனார் விஷயத்தையும் கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இருக்காது. அடுத்து சதய நட்சத்திரக்காரர்கள். சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராகு குரு பகவானோட பார்வையை வாங்குறாரு திரும்பவும். ஸோ துணிஞ்சு எதையும் செய்கிற அமைப்பு, எதை வேணாலும் செஞ்சிடலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. கணவன் மனைவியருக்கிடையே நல்ல அந்யோன்யம் இருந்தாலுமே இந்த காலகட்டத்துல பிரிவினை ஏற்படுத்தும்.
மூணாவது நபர் உள்ள வருவாங்க. உங்க குடும்பத்துக்கு சம்பந்தமே இல்லாத நபர் உள்ள வருவாங்க இந்த நேரத்துல. ஏன்னா சூரியன் 10ஆம் இடத்துல இருக்கும்போது தொழில்ல உங்க வித்தையை காட்டுறதுனால, உங்க திறமையை காட்டுறதுனால உங்க திறமைக்கு வயங்கி யாராவது வருவாங்க எதிர்பாலினத்தில். காரணம் என்ன, 11ஆம் இடத்துல செவ்வாய். செவ்வாய் 11ல வந்தாவே வீரதீர ஆண்மகன்னு காமிக்க வைக்கும். வீரதீர ஆண்மகன்னு காமிக்க வச்சுச்சுனாவே அது என்ன ஆகும்? தொழில் ஸ்தானத்தினாலே ஏற்பட்டப்பட்ட பழக்க வழக்கம் குடும்பத்துல வருவாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள்லாம் நடக்கும். ஸோ ஆண்கள் கவனமா இருக்கணும், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி ஜனனகால ஜாதகத்துல 7ஆம் அதிபதி 10ல இருந்து திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால், திருமணம் ஆகாதவங்களுக்கு நான் சொல்றேன், 7ஆம் அதிபதி 10ல இருந்தா இந்த காலகட்டத்துல நீங்க வேலை பார்க்குற பொண்ணைய கல்யாணம் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள், இல்லை அவங்க சைட்ல இருந்து ஏதோ ப்ரொபோசல் இந்த மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் நீங்க பார்க்கலாம். ஏன்னா 10ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில் இருக்கும் போதில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடத்தி கொடுக்கும். இதெல்லாம் கான்பிடண்டா நம்பலாம். சரிங்களா? அறிமுகமானவர்கள், நல்லா தெரிஞ்சவங்க, வேலை பார்க்குற இடத்துல இருந்து நம்ம வேலை பார்க்குற இடத்துல நம்மளே ரொம்ப நாள் பார்த்து இருந்துட்டு ஓகேன்னு சொல்றவங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். இதுக்கு எப்படின்னா 7ஆம் அதிபதி 10ல இருக்கணும். ஜனனகால ஜாதகத்துல 7ஆம் அதிபதி 10ல இருக்கணும். அப்படி இருந்தால் அது வேலைக்கு ஆகும், இல்லாட்டி இது வேலைக்கு ஆகாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஒழிய நெகட்டிவ்க்கு வேலை இல்லை. ஆனா நீங்க சமுதாயத்துக்கு முரண்பாடான ஒரு விஷயத்த கரெக்டா செஞ்சிருவீங்க, மாட்டிக்குவீங்கன்னு சொல்ல, கரெக்டா செஞ்சு தப்பிச்சு வெளில வந்துருவீங்க. அது எப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும், பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வக்ரம் பெற்று ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். ஸோ கண்டிப்பா கார்த்திகை 14ஆம் தேதிக்கு மேல ஏதாவது ஒரு பிரச்சனை குழந்தைகளாலேயோ இல்லை காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புனாலேயோ இல்லை கோயில்ல நீங்களே போய் பிரச்சனை பண்ற மாதிரியோ இல்லை கௌரவத்துக்காண்டி ஏதாவது பாதிப்பை நிகழ்த்துற மாதிரியோ ஏதாவது ஒரு சம்பவத்தை பண்ணுவீங்க. மொத்தத்துல உங்களுக்கு புரிய விடாம நீங்களே ஒரு சூழ்நிலையை உருவாக்குவீங்க. தொழில் ஸ்தானம் ரன்னிங் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். வருது போது வருது போது. நிதானமா 10ல சூரியன் இருக்கு. அதாவது உங்களுக்கு ஆளுமை வரும்போதுல, அதாவது குருவா இருக்கிறவங்க ஆளுமைக்கு ஒத்து வர மாட்டேங்காங்க, ஆலோசனைக்கு தான் ஒத்து வருவாங்க. ஸோ நீங்க தொழிலதிபராக இருந்தா இந்த நேரத்துல ஆளுமை வந்து 10ஆம் இடத்துல சூரியன் வருது, ஆளுமை முழுக்க முழுக்க ஆளுமையை கொடுக்கணுன்ற அமைப்பு வரும்போதுல அந்த ஆலோசனை கொடுக்க ஆள் இல்லாத போறதுனால, நீங்களே ஆலோசகர், ஆனா நீங்க ராஜாவாயிட்டீங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு வரும்போதுல ஆலோசனை சொல்ல ஆள் இல்லாம போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை நடக்கும். செலவுகள், மருத்துவ செலவுகள் நடக்கும். அது குறிப்பா எப்படின்னா இதயம் சம்பந்தப்பட்ட நோயோ இல்லை ஸ்பைனல் கார்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை தொடை பகுதிகளில் ஏற்படுற பிரச்சனைகளாலேயோ இம்யூனிட்டி பவர் குறைவதனால கூட சமயத்துல உங்களுக்கு மருத்துவ செலவு குறையும், வரும். சாரி மாத்தி சொல்லிட்டேன், வரும், மருத்துவ செலவு வரும் அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் இருக்கு. ஸோ அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. சரிங்களா?
11ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது உங்களுக்கு ஒரு வகையில பிளஸ், ஒரு வகையில மைனஸ். பிளஸ்ஸை மட்டும் சொல்றேன், மைனஸை நீங்க வந்து புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? பிளஸ் என்னன்னா உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலையும் தந்தை வழி தந்தை சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலையும் குடும்பம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலையும் எல்லா நல்ல நிகழ்வுகளும் நடக்கும். உங்களோட விஷயங்கள் பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கும்ல, அவங்களால எல்லாமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கெட்ட விஷயம் என்னன்னா குடும்பம் நமக்கு சப்போர்ட் பண்ணும்போது நம்மள்ட்ட ஏதோ எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த எதிர்பார்ப்பை உங்களால மீற முடியாத, கொடுத்துட்டு தான் அந்த விலையும் பார்ப்பீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். மற்றபடி எந்த நெகட்டிவான விஷயங்களும் இல்லை, சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேறு எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.